ஜெய்வராகி. இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரன் முறையில் அன்னைக்கு 108 வில்வ அர்ச்சனை செய்ய போகிறோம். நம்ம பக்தருக்காக வேண்டிய எந்த ஒரு பிரார்த்தனை இருந்தாலும் வேண்டிக் கொள்ளுங்க. ஓம் வாராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் வித்ரமே போற்றி, ஓம் சித்தாந்தி போற்றி, ஓம் நாதாந்தி போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதி போற்றி, ஓம் ஜெகஜனனி போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் மதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சம்பத்கரணி போற்றி, ஓம் பணிநீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி, ஓம் தேஜஸ்வினி போற்றி, ஓம் காமநாசினி போற்றி, ஓம் ஏகதேவி போற்றி, ஓம் மோட்சமளிப்பாய் போற்றி, ஓம் ஞானவாரணி போற்றி, ஓம் தேனாய் ஞானவாரணி போற்றி, ஓம் தேனாய் போற்றி, ஓம் திகடாதிருப்பாய் போற்றி, ஓம் தேவகானமே போற்றி, ஓம் கோலகாலமே போற்றி, ஓம் குதிரை வாகினி போற்றி, ஓம் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆதிவாராகி போற்றி, ஓம் ஆனந்த ரட்சகி போற்றி, ஓம் ஆதரமாவாய் போற்றி, ஓம் ஆகரத்தழிப்பாய் போற்றி, ஓம் தேவிக்கு தேவினாய் போற்றி, ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி, ஓம் ஜுவாலமுகி போற்றி, ஓம் மாணிக்க வீணோ போற்றி, ஓம் மரகதமணியே போற்றி, ஓம் மாதாங்கி போற்றி, ஓம் ஷாமலி போக்கு போற்றி, ஓம் வாராகி போற்றி, ஓம் ஞானக்கேணி போற்றி, ஓம் புஷ்பபாணி போற்றி, ஓம் பஞ்சமியே போற்றி, ஓம் தண்டினியே போற்றி, ஓம் சிவாயலி போற்றி, ஓம் சிவந்த ரூபி போற்றி, ஓம் மதனோற்சவமே போற்றி, ஓம் ஆத்ம வித்தையே போற்றி, ஓம் சமயேஸ்வரி போற்றி, ஓம் சங்கீதவாணி போற்றி, ஓம் குவளை நிறமே போற்றி, ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி, ஓம் சர்வ ஜனனி போற்றி, ஓம் மீலாப்பு போற்றி, ஓம் காமாட்சி போற்றி, ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி, ஓம் முக்கால ஞானி போற்றி, ஓம் சர்வ குணாதி போற்றி, ஓம் ஆத்மவயமே போற்றி, ஓம் ஆனந்தானந்தமே போற்றி, ஓம் நேயமே போற்றி, ஓம் வேத ஞானமே போற்றி, ஓம் அகந்தழிப்பாய் போற்றி, ஓம் அறிவழிப்பாய் போற்றி, ஓம் அடக்கிடும் சக்தியே போற்றி, ஓம் கலையுள்ளமே போற்றி, ஓம் ஆன்ம ஞானமே போற்றி, ஓம் சொப்பன வாராகி போற்றி, ஓம் சாட்சியே போற்றி, ஓம் சமுத்திரநாயகி போற்றி, ஓம் மரணம் அழிப்பாய் போற்றி, ஓம் இருதயவாகினி போற்றி, ஓம் இமாசல தேவி போற்றி, ஓம் நாத நாமக்கரியே போற்றி, ஓம் உருகும் கோடியே போற்றி, ஓம் உழுக்கும் மோகினி போற்றி, ஓம் ஓம் உயிரின் உயிரே போற்றி, ஓம் உறவினின்றே போற்றி, ஓம் வித்யாதேவி போற்றி, ஓம் சித்தவாகினி போற்றி, ஓம் சிந்த நிறந்தாய் போற்றி, ஓம் லயமாவாய் போற்றி, ஓம் கல்யாணி போற்றி, ஓம் பரஞ்சோதி போற்றி, ஓம் பரபிரம்மி போற்றி, ஓம் பிரகாச ஜோதி போற்றி, ஓம் யுவன காந்திதி போற்றி, ஓம் மௌன தவமே போற்றி, ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி, ஓம் நவரத்ன மாளிகா போற்றி, ஓம் துக்க நாசினி போற்றி, ஓம் குண்டலினி போற்றி, ஓம் குவளைமேனி போற்றி, ஓம் வெற்றி முகமே போற்றி, ஓம் சூதினை அழிப்பாய் போற்றி, ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி, ஓம் அண்ட பேரண்டமே போற்றி, ஓம் சகலம் அறிவாய் போற்றி, ஓம் சம்பத் மறிவாய் போற்றி, ஓம் நோயற்ற வாய்வழிப்பாய் போற்றி, ஓம் நோம்புக்கு வருவாய் போற்றி, ஓம் வாராகி பதமே போற்றி போற்றி ஓம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வர்த்த சாதிகே சரண்யே திரிமே கௌரி நாராயணி நமஸ்துதே வாராகி நமஸ்துதே. ஓம் பஞ்சமே நம, ஓம் கருணாகராய நம, ஓம் சங்கேத நம, ஓம் சமேத நம, ஓம் சமய சங்கேத நம, ஓம் வாராகி நம, ஓம் பொற்றிய நம, ஓம் சிவாய நம, ஓம் மாத்தாலே நம, ஓம் மசாசேனாய நம, ஓம் அஜயசக்கரேச நம, ஓம் ஹரிக்கண்ணே நம, ஓம் மகாவாராகி நமோ நம.